நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பட்ஜெட்டில் கம்மியாக வேணும் பெட்ரோல் வண்டி அப்படின்னு கேட்டாலே நான் சஜஸ்ட் பண்ணுறது இந்த வண்டியை தாங்க பண்ணுவேன். Datsun Go Plus ஒரு 7 சீட்டர் இன்ஜின் வேலை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வண்டியை வந்து கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டை கையில் வச்சுட்டு நல்ல வண்டியாக நான் தேடுறேன்ப்பா, ஒரு 7 சீட்டர் ஒரு பெட்ரோல் வண்டி அப்படின்னா இந்த வீடியோ சூப்பரான வீடியோ. எங்கிட்ட யாராச்சும் பட்ஜெட் ஃபேமிலி கார் அதுவும் 7 சீட்டராக வேணும்னு கேட்டால் பெட்ரோல் வண்டி அப்படின்னு கேட்டாலே நான் சஜஸ்ட் பண்ணுறது இந்த வண்டியை தாங்க பண்ணுவேன். ஏன்னா ஆக்சுவலாக இந்த வண்டியினுடைய மைலேஜும் அந்த மாதிரி இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி இப்போ நம்மகிட்ட அந்த சேல்ஸுக்கு இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்களா, இந்த வண்டி நான் டிரைவ் பண்ணி பார்த்தேன். இப்போ அங்கேருந்து இங்கே வரும்போது அவங்க எடுக்கும்போது சொன்னாங்க, நீங்கள் எடுத்து பாருங்க, எடுத்து பார்த்துட்டு உன்னோட ஒரிஜினல் ஃபீட்பேக்கை கொடுன்னாங்க. ஆனால் வண்டி உண்மைக்குமே அந்த மாதிரி அவங்க சொன்னதுக்கு ஏற்றதை விட அப்படியே ஒரு மடங்கு கூடுதலாகவே இருந்துச்சு. நல்ல பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ஸ்டீரிங்லாம் அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஸோ நிசான்னா சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இருந்தாலும் இந்த வண்டி அந்த அளவுக்கு வந்து சூப்பரான வண்டி அப்படின்னு நினைக்கிறேன். நான் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு. ஃபீலை தான் நான் அவங்கள்ட்ட வந்து அப்படியே சொல்கிறேன், என்ன ஃபீல் நான் இதில் அனுபவிச்சேனோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வண்டி வேணுங்கிற பட்சத்தில் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி இந்த வண்டியை குயிக்காக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில் நம்ம ஜெயமாருதி ஆட்டோகான் ஷோரூமில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இன்னைக்கு நம்மகிட்ட கொடுத்து நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால நம்மளும் நம்மளோட சப்ஸ்கிரைபரை திருப்திப்படுத்தணும்ல. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம அந்த வண்டியை வச்சு ட்ரை பண்ணோம். நல்லா இருந்துச்சு வண்டி, பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சஸ்பென்சர் குவாலிட்டியிலேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி கார் ஒரு 7 சீட்டர் அப்படின்னா, அதாவது குழந்தைங்கள வச்சிருக்கோம், ஒரு 5 பேர் இருக்கும், 6 பேர் இருக்கும், 7 பேர் இருக்கும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஏன் இந்த பெட்ரோல் வண்டியை சஜஸ்ட் பண்ணுறதுக்கான காரணமே, பெட்ரோல் வண்டிங்கும்போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபேமிலி யூஸ்க்கு எடுத்து நீங்கள் பாட்டு டிரைவ் பண்ணிட்டு இருக்கலாமே தவிர மெக்கானிக் ஷாப் பக்கம் அவ்வளோவா போக வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோன்னா இது ஒரு 2015 மாடல் Datsun Go Plus, ஒரு 7 சீட்டர், ஒரு பெரிய சீட்டோட பேக் சீட்டில் அழகா பெரிய சைஸ் குழந்தைகள் கூட தாராளமாக வந்து உட்காந்துக்கலாங்க. வண்டியோட டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 2 டயரும் ஒரு 60 to 70 இருக்கும். பேக் ரெண்டு ஒரு ஆஃப் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பேக் சைடு லுக்லாம் பாருங்கள். ரிவர்ஸில் உங்களுக்கு சென்சார்ஸ் அண்ட் கேமராஸ் வந்து வந்துடுது. Datsun Go Plus முக்கியமாக. உள்ள அப்படி இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் பற்றி பார்க்கணும் அப்படின்னா AC, power steering, power windows வந்துடுது. மியூசிக் சிஸ்டம் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக பார்க்கலாம். 81,000 ஓடி இருக்கு. பெட்ரோலுங்கனால நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள். ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் இருக்குது. உங்களுக்கு தேர்ட் ரோ சீட்டு எல்லாமே இப்போ காமிப்பாங்க. அதில் உங்களுக்கு சைடில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆடியோ சரௌண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபேமிலியோட போகிறதுக்கு என்னங்க வேணும்? ஏசி வேணும், அந்த வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கணும், இன்ஜின் வேலை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வண்டியை வந்து கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க. இன்சூரன்ஸும் இந்த வண்டியில் லைவாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,85,000 ரூபா கேட்குறாங்க. இந்த 2,85,000 ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு உள்ள 7 சீட்டர் தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் யாராக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போறீங்கன்னா 2 to 2.25 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே அரேஞ்ச் பண்ணி தர முடியும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சிவில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கணுங்க. இருந்துச்சுன்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு சின்னதாக அமௌண்ட் எப்படி கம்மி பண்ணி பேசுங்க, கம்மி பண்ணி பேசினா ஒரு சின்ன அமௌண்ட்டை கையில் வச்சுட்டு நல்ல வண்டியாக நான் தேடுறேன்ப்பா, ஒரு 7 சீட்டர் ஒரு பெட்ரோல் வண்டி அப்படின்னா இந்த வீடியோ சூப்பரான வீடியோ, மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த வண்டியை நேரில் விசிட் பண்ணி குயிக்காக கால் பண்ணி உடனே பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தரமான காரோட அப்டேட்லாம் வேணுமா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அடுத்தடுத்த ரிவ்யூஸில் உங்களுக்கு இதுக்கான இன்னும் இதை விட பலதரப்பட்ட நிறைய கார்களை அப்டேட் வந்து எடுத்துகிட்டு வரோம். நன்றி.